ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் NRGலேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஜாப் வந்து ஃபேஷன் டிசைனர் ஜாப். இதுக்கு ஃப்ரெஷரான ஃபேஷன் டிசைனர் கூட எடுத்துக்கிறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயர் பங்களா தாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலையா? கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். சேலரி 12,000 14,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எக்ஸ்பென்ஸை பொறுத்து இதை விட அதிகமாகவும் தருவாங்க. நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு businessdevelopmentexecutive. இது எந்த மாதிரி ரிலேட்டாக இருக்கும் பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டாக இருக்கணும். ஆல்ரெடி உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ரிலேட்டாக வந்து பிடியாக ஒர்க் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக ஒரு 3 or 4 years வரை. இவங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து MBA marketing சேல்ஸில் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி 30லேருந்து 35 வரை சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க அவங்க ரெடியாக இருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா ஃபீமேல் model. இது வந்து ஒரு நோட் புக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அங்கே அந்த நோட் புக் டைரியை வந்து நம்ம அதில் கையில் வச்சுருக்க மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு மாடல்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபீமேல். இதுக்கு ஃபேர் ஸ்கின் டோன் இருந்தால் உடனே எடுத்துப்பாங்க. ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகுன்னா நம்ம தெற்கு வாசல் தாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி யார் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு சிவில் சைட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. இது எந்த மாதிரி அப்படின்னா ஒரு 12 இயர்ஸ் மேலே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எல்லாமே எஸ்டிமேட் எல்லாம் அவங்களுக்கே போட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு. இது உங்களுக்கு என்ன சேலரி அப்படின்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து இவங்க ஹையாகவே ரெடியாக இருக்காங்க. 30லேருந்து 35 அபோவ் கூட தருவாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சின்ன சொக்கிக்குளம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணதுனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் நமக்கு ஜுவல்லரியில் மேனேஜர் ஜாப் கேட்டிருக்காங்க. ஜுவல்லரி ஃபீல்டில் ஆல்ரெடி மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து முன்னுரிமையாக எடுத்துப்பாங்க. சேலரி வந்து நமக்கு 25,000லேருந்து 35,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. எங்கே லொக்கேஷன் பார்த்தா நம்ம வெஸ்ட் மாசி ஸ்ட்ரீட்லாம் லொக்கேட் ஆகிருக்கு. இதுக்கு இது எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரில அப்படின்னா கீழே நம்பர் இருக்குங்க, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்ம ஃபர்தராக டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணால் அப்போ நம்ம NRG recruitment channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.